இந்த சாதாரண விஷயத்துக்கே பயப்படுற நடிகர் விஜய் தமிழ்நாட்டோட சிஎம் ஆவது சாத்தியம் தானா அப்படின்ட்டு ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால போட்டிருக்காங்க. சோ எதை வச்சு தளபதியை பத்தி இப்படி ஒரு நியூஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதி இப்போ வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல the greatest of all time, சுருக்கமா சொன்னா கோட் அப்படிங்கிற ஒரு படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தோட இறுதி கட்டமான வேலைகள் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. தளபதியும் பாத்தீங்கன்னா இந்த பட வேலையா இப்போ அமெரிக்கா போயிருக்காரு. இந்த நிலைமையில இந்த படத்தை வச்சு ஒரு அரசியல் நியூஸ இப்போ சோசியல் மீடியால பரப்பிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த கோட் படத்தோட இசை வெளியீட்டு விழா மலேசியால நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் வெளியில வந்தது. பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ட்டு தெரியல. இருந்தாலுமே இந்த நியூஸ் பெரிய அளவுல சோசியல் மீடியால ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. முக்கியமா தளபதியோட ரசிகர்கள் பெரிய அளவுல வருத்தப்பட்டாங்க. லியோ படத்துக்கு இசை வெளியீட்டு விழா நடக்கல, அதுக்கு பதிலா சக்சஸ் மீட் வச்சாங்க. இருந்தாலுமே அந்த இசை வெளியீட்டு விழா நடக்காம போனதுக்கு அரசியல் கட்சிகளோட சூழ்ச்சி அப்படிங்கிறது ரசிகர்களுக்கு நல்லாவே தெரியும். சரி பரவாயில்ல, அடுத்த படத்துக்காவது இசை வெளியீட்டு விழா நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல ரசிகர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. பட் இப்ப வந்திருக்க ஒரு நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கோட் படத்தோட இசை வெளியீட்டு விழா மலேசியால நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அதனால தமிழ்நாட்டுல இருக்க தளபதியோட ரசிகர்கள் பெரிய வருத்தத்துல இருக்காங்க. இன்னொரு பக்கம் இது சம்பந்தமா சில பேர் ஒரு தப்பான நியூஸ பரப்புறாங்க. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல இசை வெளியீட்டு விழா வச்சாங்க அப்படின்னா விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதை வச்சு திமுக அரசு இசை வெளியீட்டு விழாக்கு அனுமதி தரமாட்டாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பிரச்சனை கொடுப்பாங்க. அதனாலதான் மலேசியால வைக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறதா ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால பரவிக்கிட்டு இருக்கு. பட் இதை கூட விஜயால சமாளிக்க முடியாம மலேசியால ஆடியோ லாஞ்ச மாத்தி வச்சிருக்காரு. சோ இவர் தமிழ்நாட்டோட சிஎம் ஆவதெல்லாம் சாத்தியம் தானா அப்படின்ட்டு சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் உண்மையாலுமே ஆடியோ லான்ச் எங்க நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு அபிஷியல் அப்டேட்டுமே வெளியில வரல. அதனால எந்த விஷயத்தையுமே முழுசா தெரிஞ்சுக்காம கருத்து சொல்ல வேணாம் அப்படின்னு தான் சொல்வேன். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.